ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சித்தாள் பதினஞ்சில் ஒன்பதுலேருந்து பதினஞ்சு வரையும் இதில் ஆன்சர் பார்க்கலாம் கொஷினுங்களுக்கு. ஃபஸ்ட்டு பாருங்கள், பொறுத்துக. ஒன்பதாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் அஞ்சு எக்ஸ் கழித்தல் பத்து. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணுத்துலேயும் பொதுவாக இருக்கிறதுனால அஞ்சு வெளியே எடுத்திங்கன்னா இது எக்ஸ் ஸ்கொயர், இங்கே எக்ஸ் மட்டும் இருக்கும், இது ரெண்டுன்னு ஆகிடும். அப்போது இதுக்கு காரணிகள் பார்த்தீங்கன்னா அஞ்சு எக்ஸ் கழித்தல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் அஞ்சுன்னு வரும் இதுக்கு. அப்போது இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், நூற்றி இருபத்தொன்று எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. அப்போது இது ஸ்கொயராக மாற்றணுன்னா இது பதினொன்று ஸ்கொயரோட ஃபார்முலா, இது பார்த்தீங்கன்னா பதினேழோட. அப்போது ஸ்கொயர் இதுவும் ஸ்கொயர்னால் ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர்னால் ஏ கூட்டல் பி ஏ கழித்தல் பின்னு வரும் இதுக்கு. அப்போது ஏனா இது பதினொன்றுன்னு அர்த்தம். அப்போ பதினொன்று எக்ஸ் கழித்தல் பதினேழு, பதினொன்று எக்ஸ் கூட்டல் பதினேழு இது வரும். அப்போது பத்தாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், டூ எக்ஸ் ஒய் கழித்தல் அஞ்சு ஒய் ஹோல் ஸ்கொயர்னால் இது வந்து எந்த வடிவில் இருக்குன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர்னால் இது ஸ்கொயர் பண்ணால் அப்போது ரெண்டு ஸ்கொயர்னால் நாலுன்னு வரும், நாலு எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயருன்னு வரும். அதுக்கப்புறம் பி ஸ்கொயர்னால் இது பி ஸ்கொயர்னால் இது கூட்டல் ஆகிடும், பி ஸ்கொயர்னால் அஞ்சு ஸ்கொயர்னால் இருபத்தஞ்சி ஒய் ஸ்கொயருன்னு ஆகிடும். அப்போ டூ ஏபின்னா ரெண்டால் இது ரெண்டு பெருக்கணுன்னா நாலு, நாலோட அஞ்சு பெருக்குனிங்கன்னா இருபது, இருபது இந்த எக்ஸ் அப்படியே இருக்கும், ரெண்டு ஒய் இருக்கிறதுனால ஒயின்னு வரும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பதினொன்றாவதுக்கு இதுதான் ஆன்சர். இதே ஆப்ஷன் ரெண்டு முறை கொடுத்துருப்பாங்க, இது ரெண்டுத்து ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கல. இங்கே பாருங்கள், இங்கே கழித்தலுன்னு கொடுத்துக்குறாங்க, குழப்பிக்காதீங்க, கூட்டல் தான் வரும். ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் இதில் மட்டும்தான், டூ ஏபியில் மட்டும்தான் கழித்தல் வரும். அப்போ குழப்பிக்காதீங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான ஆப்ஷன், இது வராது, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்கள், ஆறு எக்ஸ் க ஆறு எக்ஸ் கழித்தல் எட்டு, ஆறு எக்ஸ் கூட்டல் எட்டு. அப்போது இது ஏ கழித்தல் பி ஏ கூட்டல் பி வடிவில். அப்போ அப்போது ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் வடிவில், ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் வரும். அப்போ ஏ ஸ்கொயர்னால் இது ஆறு ஆறுனா முப்பத்தி ஆறு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் எட்டு எட்டுனா அறுபத்தி நாலு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது வரும் பன்னிரெண்டாவதுக்கு. அதுக்கப்புறம் பதிமூணாவது பாருங்கள், ஒய் ஸ்கொயர் கழித்தல் எண்பத்தி ஒன்று ஒயின்னு கொடுத்துக்கிறாங்க.
அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் இங்கே கொடுத்துக்கிறாங்க. ஒய் ஒய் ஸ்கொயர் கூட்டல் ஒன்பது, ஒய் கூட்டல் மூணு, ஒய் கழித்தல் மூணு, இதுதான் வரும். இது பதிமூணாவது கேப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் கடைசியாக எழுதும் போது இது கொஷின் எழுதி அதுக்கு நேராக என்ன ஆன்சர் வருமோ அது எடுத்து எழுதுங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி தான் எழுதணும் பொறுத்துக்க. அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க, மூணாவது தலைப்பு கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பதினாலாவது பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, டேஷ் என்பது இயற்கணிதத்தில் உள்ள சமன்பாடுகளை எளிமைப்படுத்தவும் தீர்க்கவும் பயன்படும் செயல்முறை ஆகும்னு சொல்கிறாங்க. தீர்க்கவும் எளிமைப்படுத்தவும் எது நமக்கு பயன்படுது? முற்றொருமை. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முற்றொருமை. அதுக்கப்புறம் பாருங்கள் பதினஞ்சாவது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் is equal to கழித்தல் ரெண்டு எனில் கழித்தல் மூணு எக்ஸ் எட்டு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஆறின் மதிப்பு டேஷ் ஆகும்னு கேட்டுருக்கு. அப்போது இது எக்ஸோட மதிப்பு நம்ம இதை பிரதியிட்டு என்ன ஆன்சர் வருதோ அது கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள் இது எடுத்து எழுதுங்க. ஃபஸ்ட்டு மூணு எக்ஸ் எட்டு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஆறு. அப்போது இதில் பிரதியிட்டிங்கன்னா பாருங்கள் மூ கழித்தல் மூணு அப்படியே இருக்கட்டும், எக்ஸுக்கு பதிலாக என்ன சொல்லலாம், கழித்தல் ரெண்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ராக்கெட் எட்டு எக்ஸ் ஸ்கொயர்னால் ரெண்டு ஸ்கொயர் கழித்தல் ஆறு. பெருக்குனிங்கன்னா கழித்தல் கழித்தல்னா பெருக்குனிங்கன்னா கூட்டலாக மாறும். அப்போ மூணு ரெண்டு எவ்வளோ ஆறு. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த எட்டு அப்படியே இருக்கட்டும், இது கழித்தல் ரெண்டு ஸ்கொயராக நீங்கள் போட்டிங்கன்னா நாலு கூட்டலில் வந்துடும். அப்போ நாலு கழித்தல் ஆறுன்னு வந்துடும். அப்போது ஆறு எட்டுனாங்க எவ்வளோ முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு இந்த கழித்தல் ஆறு அப்படியே இருக்கணும். அப்போ பாருங்கள் ஆறு முப்பத்தி ரெண்டில் ஆறு போச்சுன்னா இருபத்தி ஆறு. அப்போ பெருக்கல் இருபத்தாறு. அப்போ இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எக்ஸோட மதிப்பு இந்த எக்ஸ் எங்கே கொடுத்துக்கிறான் அங்கே போட்டு நீங்கள் பிரதிக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.